வணக்கம், நான் உங்கள் Tayanban. எதுக்கு இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தற்காலமாக நடந்துட்டு இருக்க அரசியல் சூழல்ல நம்ம மனித தன்மை வந்து எவ்வளவு நம்ம இழந்துட்டு இருக்கோன்றத வந்து இப்ப சமீப காலமா காட்டிட்டு வராங்க மக்கள். என்னடா இந்த சமுதாயம் இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டு இருக்குன்றத பார்க்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதனால தான் காலையில ஏந்த ஒன்று குளிக்காம கொள்ளாம கூட இந்த பதிவு நான் போட வந்தேன். நேற்றுலாம் நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. சாதாரண ஒரு பேப்பருக்கு உள்ள மதிப்பு வந்து மனுஷனுக்கு ஏன் இல்லாம போகுதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப ஆதங்கமாகவும் இருக்கு எனக்கு. எதை குறிப்பா சொல்ல வரேன்னா, கரூர்ல நடந்த இந்த 41 பேர் இறந்த அந்த ஸ்டாம்பேட் இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் வந்து அவங்க மாறி மாறி காசு வாரி வாரி வழங்குறாங்க. இவங்க 10 லட்சம், அவங்க 5 லட்சம் அப்படின்னு கொடுத்துட்டு கொடுத்து வராங்க. இதுல வந்து தவெக தலைவர் விஜய் வந்து 20 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியே இப்போ ரீசெண்டா அதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது ஒரு அம்மா சொல்றாங்க, என் குழந்தை ஒரு 2-3 வயசு குழந்தைங்க, அது இறந்துச்சு அந்த ஸ்டாம்பேட்ல. என் குழந்தை வந்து இறந்தாலும் இறந்தாலும் பரவாயில்ல, அவரு அது வந்து அந்த விஜய் அவர்களை பார்த்துட்டு இறந்ததுக்கு எங்களுக்கு என் குடும்பத்துக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. அது எப்படி எந்த மாதிரி நம்ம அதை அணுகிறதுன்னு தெரியல. என்னடா ஒரு 20 லட்சத்துக்கான மதிப்புக்குள்ளான காசுக்கு இந்த குழந்தையோட உயிர் ஈடாகுமான்ற மாதிரி அவங்க அம்மா பேசுறாங்க. ஈடாகிருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரையும் அந்த 20 லட்ச ரூபா காசு போதும், என் பையன் போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. கேவலம் அந்த காசு ஒரு குழந்தையோட உயிருக்கு சமமா அவங்க பாவிக்கிறது ரொம்ப கஷ்டமாகவும் இதுவும் இருக்கு. அவங்க அம்மா அதுதான் சொல்றாங்க, என் குழந்தை வந்து பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கு, வீட்டுக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிடுச்சு. ஏன்னா ஏதோ ராணுவத்துல போயிட்டு நம்ம உயிர் விட்ட மாதிரியும் ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு உயிரை விட்ட மாதிரியும் பார்த்ததுக்கு இதை வந்து நான் தவெக தலைவர் அவர் விஜய் குறை சொல்ல முடியாதுங்க. அவர் ஒரு அரசியல் தலைவர், அவர் முன்னெடுக்கிற இதுவெல்லாம் வந்து அவர் பண்ணிட்டு போறாரு. அதுக்கு இந்த மக்கள் செவி கொடுத்து இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு இதுவை பண்ணிட்டு அதுக்கு அவங்களே ஒரு நியாயப்படுத்திக்கிறாங்க பாருங்க. அது ரொம்ப ஏத்துக்க முடியாம இருக்குது. இது போல போயிட்டே இருந்ததுன்னா வருங்காலம் வந்து நம்ம கையில கண்டிப்பா இருக்காதுங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாகதான் போறான். இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். இன்னொரு அம்மா சொல்றாங்க, என் பையன் போட்டங்க பரவாயில்ல, அவருக்காக தானே போச்சு உயிர். ஓகே, நீங்க ஒரு அரசியல் தலைவரை நீங்க கொண்டாடுறீங்க, ஓகே, அவருக்காக இவர் இறந்தாரு, காரணத்தோட இறக்கணும்ல. ஏதோ ஒரு போராட்டத்துக்கு போறாங்க, கல்விக்கு எதிராக நிறைய திட்டங்கள் வந்து மத்திய அரசு வந்து எதிராக எடுத்துக்குது, அதுக்கு இது பண்ணாரு, தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் புரோஜனம் இருக்கும். சாதாரண ஒரு ஸ்டாம்பேட்ல போயிட்டு இறந்ததுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க மக்கள். இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாத ஒரு இதுவா இருக்குது. மக்கள் மறுபடியும் திருந்தணும், திருந்தி மனிதம் மீட்டெடுக்கணும்ன்றது என்னோட ஆசை. நன்றி.